ஜெபத்தை குறித்து இயேசு போதனை பண்ணியிருக்கிறார். ஜெபத்தை மாத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு ஜெபம் வேறு, புதிய ஏற்பாடு ஜெபம் வேறு, மோசே சொல்லி கொடுத்த ஜெபம் வேறு, இயேசு கிறிஸ்துவினால் சொல்லப்பட்ட ஜெபம் வேறு. இன்னைக்கு தானியேல் ஜெபம், எஸ்தர் ஜெபம், இல்லை ஏசாயா ஜெபம், என்னென்னவோ ஜெபம், தாவீதின் ஜெபம், எலியா ஜெபம், எசேக்கியா ஜெபம், எரேமியா ஜெபம், யோசேப்பு ஜெபம், இதெல்லாம் நம்ம தியானிக்கலாம், பிரசங்கத்தை கேட்கலாம், நல்லா இருக்கும். ஆனா அவர்கள் ஜெபம் வேறு. அவர்கள் அவர்கள் என்ன நோக்கத்தோடு ஜெபித்தார்கள் என்பதை வேறு. எல்லா ஜெபமும் ஒன்றும் கிடையாது. பழைய ஏற்பாட்டு ஜெபம் நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடாது என்பதை ஆணித்தரமாக தெரிவிக்கிறேன். புதிய ஏற்பாட்டினுடைய ஜெபம் ஒன்று இருக்கு. அதனால்தான் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையிலே ஐந்தாம் அதி வசனத்திலிருந்து ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து தியானிக்கலாம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மாயக்காரரை போல ஜெபிக்க வேண்டாம். இப்படிப்பட்ட ஜெபத்தை வேண்டாம் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். மாயக்காரர்கள் யார்? வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், மோசையினால் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தை கரைத்து குடித்தவர்கள் தான் மாயக்காரராக. அவர்களை ஆண்டவர் ஒரு வேஷம் போட்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மாயக்காரர் மாயம் பண்றாங்க. யாரை குறித்து சொல்றாரு? புறஜாதிகளை குறித்தா? இயேசு கிறிஸ்துவ எதிரிகளை குறித்தா? இல்ல, நியாயப்பிரமாணத்தை கை கொண்ட, பழைய ஏற்பாடு கை கொண்டவர்கள். இயேசு ஜெபத்தை மாத்துறாரு. இப்படி ஜெபிக்க வேண்டாம் மாயக்காரரை போல. ஆனா எப்படி ஜெபிக்க வேண்டும்? நீயோ ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது எப்படி ஜெபிக்கணும்? உன் வீட்டுக்குள்ள போய் உன் அறை கதவை பூட்டி, இல்ல அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பா. நாங்க ஜெபிக்கிறேன், நான் இங்க ஜெபிக்கிறேன், இந்த ஜெப மேடையில ஜெபிக்கிறேன், இந்த ஜெப குழுல இருக்கிறேன், ஜெபம் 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 ஜெபம்னு சொல்லி ஜெபத்துக்காக அங்கங்க ஓடிக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே.